வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், குறிப்பாக இலங்கை வர்சஸ் இங்கிலாந்து மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய இரண்டாவது போட்டியினுடைய மூன்றாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதே போன்று பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தானுக்கான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இலங்கை ஏ அணியினர், அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எம்மவர் ஒருவர் இந்த சவுத் ஆப்பிரிக்கா ஏ ஏ அணிக்கு எதிராக மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று உள்ளூர் போட்டிகள், இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உள்ளூர் போட்டிகள் தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க ஒவ்வொரு தகவல்களாக நாங்க முதல்ல நாங்க இலங்கை வர்சஸ் இங்கிலாந்துக்கான போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த இரண்டாவது போட்டியினுடைய முதல் நாள் இன்னிங்ஸின் போது இங்கிலாந்து அணியினர் மொத்தமாக நானூத்தி இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஜோ ரூட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போன்று முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி இலங்கை அணியினர் நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். கமிந்து மெண்டிஸ் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். சகல விக்கெட்டுகளையும் இழந்தார்கள் இலங்கை அணியினர். அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணியினர் இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள் நேற்றைய தினம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கக்கூடிய இலங்கை அணியினர் நேற்றைய தினம் முடிவுக்கு வரும் வகையில் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள், இரண்டு விக்கெட்டுகளை இழந்து என்பது குறிப்பிடத்தக்க. இரண்டாவது நாள் இன்னிங்ஸின் போது ஜோ ரூட், அதாவது இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோ ரூட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். குறிப்பாக ஜோ ரூட் நூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி இருபத்தி ஒரு பந்துகளுக்கு பத்து நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. அதாவது ஜோ ரூட் தொடர்பாக ஜோ ரூட் பல சாதனைகளை நிகழ்த்தி இருக்கின்றார். குறிப்பாக இங்கிலாந்து வீரர்களிடையே அதிகூடிய சதங்களை பெற்ற வீரராக ஜோ ரூட் இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க. ஜோ ரூட் தொடர்பான தனி காணொலி ஒன்றை நான் உங்களுக்கு தருகிறேன். ஜோ ரூட் எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார், அதே போன்று ஜோ ரூட்டினுடைய சாதனை பட்டியல் விவரங்களை நான் உங்களுக்கு அடுத்த காணொலியிலே தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒலிப்போ பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல புராக் முப்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை இரண்டாவது இன்னிங்ஸில் என்பது குறிப்பிடத்தக்க. ஜோ ரூட் ஒரு முனையை பிடித்துக் கொண்டார். மற்றவர்கள் மலமளவென்று இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட்டுகள் மலமளவென்று சரிய ஆரம்பித்தது. இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்திற்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் இங்கிலாந்து அணியினர் இரண்டாவது இன்னிங்ஸிலே என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித்த பெர்னாண்டோ மிகச்சிறப்பான உள்ள துடுப்படுத்த பந்து வீசியிருந்தார். பதிமூன்று ஓவர்கள் பந்து வீசி மூன்று விக்கெட்டுகள். இதற்கு முன் முதலாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் பிரதியினை வீழ்த்தியிருந்தார். அதே போன்று லஹிரு குமார பன்னெண்டு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகள். அதே போன்று மிலான் ரத்நாயக்க, பிரபா ஜெயசூரி ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இங்கிலாந்து அணியினர் இலங்கை அணிக்கு வெற்றி இலக்காக வழங்கியிருந்தார்கள் நானூத்தி முப்பது ஓட்டங்கள். நானூத்தி முப்பது ஓட்டங்களை இலங்கை அணியினர் பெறுவார்களாக இருந்தால் வெற்றி அடைந்து கொள்வார்கள் என்ற ஒரு மிக ஒரு இமாலய வெற்றி இலக்கினை வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக இந்த வெற்றியின் இலக்கை இலங்கை அணி துரத்தி வெற்றி பெற்றார்களாக இருந்தால் அது டெஸ்ட் வரலாற்று சாதனை சாதனை அதே போன்று இலங்கை வரலாற்று சாதனை என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்திலே இந்த ஓட்ட இலக்கை பெறுவது, வெற்றி இலக்கை திரத்தி தெரு திரத்தி வெற்றி பெறுவது என்பது ஒரு மிக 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 மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும். தற்பொழுது வரைக்கும் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினர் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இரண்டு விக்கெட்டுகளை இழந்து ஆரம்ப துடுப்பாடுவர் நிசான் மதுஸ்க மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியவர். ஆனால் இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் படுமோசமாக முதலாவது டெஸ்டிலும் அப்படித்தான், இரண்டாவது டெஸ்டிலும் முதல் இன்னிங்ஸ் இரண்டு இன்னிங்ஸ்களும் மிகச்சிறப்பான முறையிலே அவர் விளையாடவில்லை என்று தான் நாங்கள் கூற வேண்டும். அதே போன்று குசல் மெண்டிஸுக்கு பதிலாக அணிக்குள் உள்வாங்கப்பட்ட பத்து நிசங்கம் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. முதலில் இன்னிங்ஸிலும் அவர் சொதப்பியிருந்தார், இரண்டாவது இன்னிங்ஸிலும் சொதப்பியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. தற்பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆடுகளத்திலே திமுத் கருணாரத்ன இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார் நாற்பத்தி எட்டு பந்துகளுக்கு. அதே போன்று பிரபா ஜெயசூரி இருபத்தி மூன்று பந்துகளை சந்திச்சு மூன்று ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. இன்னும் இலங்கை அணியினர் வெற்றி பெறுமாக வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் கையில் எட்டு விக்கெட்டுகள் இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்னும் முன்னூத்தி எண்பத்தி எண்பதுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெற வேண்டும். அப்படி பெற்றார்கள் பெற்றார்களாக இருந்தால் இங்கு இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடிக் கொள்வார்கள். இன்றைய தினமும் அதே போன்று நாளைய தினமும் இலங்கை அணிக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் இந்த மைதானம் முழுக்க முழுக்க பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான மைதானமாக மாறத் தொடங்கிவிட்டது. இதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கு என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம், இலங்கை அணியினர் வெற்றி பெறப் போகின்றார்களா அல்லது இரண்டாவது டெஸ்டிலும் தோல்வியடைந்து தொடரை இங்கிலாந்து கைவசப்படுத்த போகின்றதா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வரும். மறுபுறம் மறுபக்கத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தான் அணிகளான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக பங்களாதேஷ் அணியினர் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருந்தார்கள். முதலில் துருப்பு அதாவது இந்த போட்டியினுடைய முதலாவது நாள் மழையினால் கழுவிடப்பட்டிருந்து இரண்டாவது நாள் ஆட்டம் தற்ப நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த இரண்டாவது நாள் ஆட்டம் பாகிஸ்தான் அணியினர் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். இருநூத்தி எழுபத்தி நான்கு ஓட்டங்களுக்குள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. எண்பத்தி ஐந்து ஓவர்கள் பந்து வீசிய நிலையிலே சகல விக்கெட்டையும் இழந்து கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியினர். பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைம் ஐயூப் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூற்றி பத்து பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம், அதே போன்று இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று மசூத் அணியினுடைய தலைவர் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அறுபத்தி ஒன்பது பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சக்கீல் பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பாபர் அசாம் தொடர்ச்சியாக டெஸ்ட் போட்டிகளில் சறுக்கி கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவருடைய போம் படுபடு மோசமாக இருந்தது. குறிப்பாக பதினான்கு இன்னிங்ஸிலே அவர் எந்த விதமான அரை சதத்தையும் பெறவில்லை என்பதுதான் துயரத்திலும் மிகப்பெரிய ஒரு துயராக இருந்தது. இந்த போட்டியிலும் கூட முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறினார். அதே போன்று இதற்கு முன்னர் இடம்பெற்ற போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடிய முகமது ரிஸ்வான் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்ற வரையிலே ஆட்டமிழந்து வெளியேறினார். அதே போன்று அக்ஹா ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தொண்ணூத்தி ஐந்து பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக. பங்களாதேஷ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அகமத் பதினோரு ஓவர்கள் பந்து வீசி இரண்டு மேடின் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகள். அதே போன்று ராணா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மிராஸ் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். பந்து வீச்சிலே மிரட்டி விட்டார். மிரட்டல் மிராஸ் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். இருபத்தி ரெண்டு ஓவர்கள் பந்து வீசி இரண்டு இரண்டு மேடின் அதே போன்று அறுபத்தி ஒரு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பங்களாதேஷ் அணியினர் தற்போது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். பத்து ஓட்டங்களை பெற்று எந்த விதமான விக்கெட்டுகளும் இழப்பின்றி இரண்டு ஓவர்கள் பந்து வீசப்பட்ட நிலையில் என்பது குறிப்பிடத்தக்க. இன்னும் பங்களாதேஷ் அணியினர் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நூத்தி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற வேண்டும். பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம் போட்டி எப்படி அமையப் போகின்றது என்பதாக. போட்டியினுடைய மூன்றாவது நாள் நாளை நாளை தினம் பங்களாதேஷ் அணியினர் துடுப்படுத்தா போட்டியினுடைய மூன்றாவது நாள் இன்றைய தினம் பங்களாதேஷ் அணியினர் துடுப்படுத்தாட இருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் பங்களாதேஷ் பங்களாதேஷ் அணியினுடைய துடுப்பாட்டம் எப்படி அமைய போகின்றது என்பதாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையிலே கழகமட்ட போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கழகமட்ட போட்டிகளை நாங்கள் பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கொழும்பு அணிக்கும் அதே போன்று தம்புள் அணிகளுக்கும் இல்லாத போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய தம்பு கொழும்பு அணியினர் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இந்த அணியுடைய தலைவர் சரித் அசலங்க என்பதை குறிப்பிடத்தக்க கூடிய சரித் அசலங்க நூத்தி பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் எழுபத்தி ஐந்து பந்துகளுக்கு. அதே போன்று சஞ்சுல முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக கொழும்பு அணியினர் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் ஏழு விக்கெட்டுகளை இழந்து என்பது குறிப்பிடத்தக்க தம்புள் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விஜயசேகர மூன்று மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து. அதே போன்று திலக ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய தம்புள் அணியினர் இருநூத்தி பதினோரு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து. இந்த போட்டியிலே கொழும்பு அணியினர் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போல மற்றொரு இலங்கை போட்டியாக இடம்பெற்ற போட்டி இலங்கை ஏ அணிக்கும் அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணிக்கும் போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே எம் அவர் முகமது சிராஜும் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். குறிப்பாக இந்த போட்டியிலே பார்த்தோமாக இருந்தால் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை ஏ அணியினர் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்த ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை என்பது குறிப்பிடத்தக்க. இதிலே எம் அவர்கள் பல இளம் வீரர்கள் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார்கள். குறிப்பாக நுவனிந்து பெர்னாண்டோ, அதே போன்று கமில் மிஸ்ரா, அதே போன்று சமிந்து விக்ரமசிங்க போன்றவர்கள் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார்கள். நுவனிந்து பெர்னாண்டோ தொண்ணூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்ற வேளையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் நூத்தி ஒரு பந்துகளுக்கு. அதே போன்று கமில் மிஸ்ரா எழுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். சமிந்து விக்ரமசிங்க ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் இருநூத்தி ஐந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்க ஒரு முப்பத்தி ஆறு தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியிலே சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இலங்கையினுடைய பந்து வீச்சு அருமையாக இருந்தது. இலங்கை ஏ அணியினுடைய பந்து வீச்சு அருமையாக இருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சமிந்து விக்ரமசிங்க ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று முகமது சிராஜ் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று துசான் ஹேமந்த மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், முப்பத்தி நாலு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஆறு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று வனிந்து சஹான் மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போட்டியிலும் அதாவது மூன்று போட்டிகளை கொண்ட இந்த இந்த ஒரு நாள் போட்டியின் முதலாவது போட்டியில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் இலங்கை ஏ அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர் ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.